என் செல்ல குழந்தையே, உனக்கு என்ன வேண்டுமோ அதை மனதில் நினைத்து கொண்டு இந்த எண்ணை ஒரு முறை தொட்டுப்பார். நிச்சயமாக நீ வேண்டிய விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் ஒவ்வொன்றாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய பொறுப்பை உன் தாயானவள் நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இன்று என் வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நாள் ஏகாதசியினுடைய நாள். நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கையை கொடுக்கவும் நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்கின்ற உன்னதமான உணர்வை கொடுக்கவும் நான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. இந்த வாழ்க்கை உன்னை தவறான பாதையில் அழைத்துச் செல்கிறது என்று தெரிந்த பிறகும் நான் அதில்தான் செல்வேன் என்று செல்லும் பொழுது கடைசியில் வாழ்க்கையை இழந்து நீ திரும்பி பார்க்கும் பொழுது யாரும் உனக்கு துணை இல்லாமல் நிற்க வேண்டிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். தன்னை நம்பியவர்களுக்கு துரோகத்தை செய்துவிட்டு அதன் பிறகு நமக்கு வாழ்க்கை இல்லையே என்று சொல்லி புலம்புவதில் எந்த பலனும் கிடையாது. தன்னை நம்பியவர்களுக்கு எப்பொழுதும் தகுதி உடையவர்களாக ஒவ்வொருவரும் வாழும் பொழுது இந்த வாழ்க்கை அழகானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலைகளிலும் எல்லாவற்றையும் இழந்து நாம் அடைய நினைக்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக நமக்கு எந்த வகையிலும் பலன்களை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். எந்த ஒரு விஷயத்தை அடையும் பொழுது மன உறுதியோடும் மன திருப்தியோடும் அதனை நீ பெற்றுக்கொள்கிறாயோ அந்த விஷயம்தான் எப்பொழுதும் உன்னோடு நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ என்னாலும் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொட வேண்டி இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் ஏழு எட்டு ஆறு என்கின்ற அதிர்ஷ்ட எண்ணை தொட்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நிச்சயமாக கண் முன்னால் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளும் எப்பொழுதும் உனக்கு சாதகமாக வேண்டும் என்றால் என் பிள்ளை எந்த இடத்திலும் அதனை நீ விட்டு விடாமல் உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கைகளை எல்லாம் நல்லபடியாக நீ மாற்றிக்கொண்டு என்னாலும் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. இந்த வராகி இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் இல்லை. இந்த வராகி நான் உன்னோடு பயணிக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த தருணத்தை உனக்கே உனக்கானதாகவும் உனக்கு சாதகமானதாகவும் உன் தாயானவள் நான் மாற்றி கொடுக்கின்றேன். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு ஏற்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எப்பொழுதும் நல்ல மனநிலையோடு இருக்க பழகி கொண்டால் அது போதும். எதையும் நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல மனநிலை ஒன்று உனக்குள் வந்துவிட்டால் அது போதுமல்லவா? வேறு எதுவும் உன்னை பெரிதாக துன்பப்படுத்தி விடாதல்லவா?
இந்த சூழ்நிலைகளையும் இந்த நிலைகளையும் உணர்ந்து உனக்கு வரக்கூடிய நன்மைகளை நீ நல்ல மாற்றங்களோடு ஏற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எந்நாளும் பேரதிசயத்தை தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தோஷம் என்பது நமக்கு என்னவாக இருக்கிறது தெரியுமா? வாழ்க்கையில் ஒரு அன்பான துணை, இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தில் முன்னேறுவதில்தான் வாழ்க்கையின் இன்பம் இருக்கின்றது. நீ இதை செய்கிறாய், நான் அதை செய்கிறேன் என்று சொல்லி ஒற்றுமையோடு ஒரு குடும்பத்தை நடத்தினால் மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லபடியாக முன்னேறும். அதற்கு மாறாக ஒருவரின் மீது ஒருவர் பொறாமை கொண்டு, ஒருவரை பார்த்து இன்னொருவர் தாழ்வு மனப்பான்மை கொண்டு வாழும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒருபோதும் இவர்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்றெல்லாம் இனி எண்ணி வருந்திக் கொண்டிருக்காதே. நீ என்னதான் பேசினாலும் அது உனக்கு பலன்களை கொடுக்கப் போவது கிடையாது. தேவையில்லாது உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் நீ விட்டு விடாதே. உனக்குள் இருக்கின்ற திறமையை இவர்களால் நீ இழந்து விடாதே. உன்னால் முடிந்ததை செய்து இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய ஒவ்வொரு வெற்றியையும் அடைந்து கொண்டே இரு. அவரவர் செய்கின்ற பாவங்கள், அவரவர் செய்கின்ற ஏமாற்றங்கள் எல்லாம் அவர்களுக்கே திரும்ப வந்து சேரும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்கின்ற ஒருவரோடுதான் உன் வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக அந்த நம்பிக்கை துரோகத்திற்கான பதிலை அவர்களுக்கு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தானாகவே வரும். நீ அவர்களின் மீது வைத்த நம்பிக்கைக்கு தகுதியில்லாதவர்களாக அவர்கள் இருக்கும் பொழுது ஒருபோதும் என் குழந்தை அதை நீ விட்டு விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும், உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக உணர வேண்டும். நான் செய்வதுதான் சரி என்று நினைத்து கொண்டு ஒரு தவறை மீண்டும் மீண்டும் ஒருவர் செய்யும் பொழுது அவரை திருத்துவது என்பது ஒருபோதும் முடியாத காரியம். இவர்களை திருத்துவது உன் வேலையும் அல்ல என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு தெய்வம் கொடுத்த திறமைகளை வெளிக்கொண்டு வா. உனக்குள் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் வெளிக்கொண்டு வந்து உன்னால் முடிந்த அளவிற்கு வெற்றியை பெறுவதற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டிரு. நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் எதையும் உன்னால் சாதித்து விட முடியும். நீ நினைத்தால் எந்த ஒரு வெற்றியையும் உன்னால் பெற்றுவிட முடியும். உன்னை வேண்டும் என்றே இங்கு யாரும் காயப்படுத்த எண்ணினாலும், வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்த எண்ணினாலும் இவர்களை எல்லாம் கடந்து செல்ல பழகு. என் பிள்ளையே, வாழ்க்கை ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொரு விதமான பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறதல்லவா? இந்த பாடங்களிலிருந்து நீ உன் வாழ்க்கை அனுபவத்தை தேடிக்கொள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை புரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்பினை ஒருபோதும் விட்டு விடாதே. உன்னை தேடி வந்து நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ மன உறுதியோடு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நேரத்தை சரியானதாக மாற்றிவிட இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிந்து வைத்திட நீ மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இருக்கிறாய் என்பதனை முதலில் எனக்கு நிரூபித்து காட்டு. என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் கிடைக்கவில்லையே என்று கலங்கி நின்றாயல்லவா? நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பாக பல உண்மைகளை உனக்கு நான் எடுத்து தந்து கொண்டிருக்கின்றேன். நீ ஆசைப்பட்டதை விடவும் பல உண்மையான மாற்றங்களை என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தெரிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால் எதையும் கடந்து போவோம், இதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மையான வெற்றிகளை பெறுவோம் என்பதனை நீ நம்பினால் அது போதும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் கிடைக்கும். நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை, உன்னுடைய முயற்சிகளை மட்டும் தளர விட்டு விடாதே. இந்த உலகம் உன்னை அழிக்க நினைக்கும். நீ எடுத்து வைக்கின்ற அடியிலிருந்து உன்னை கீழே இழுத்துவிட முயற்சி செய்யும். வேண்டும் என்றே உன்னை சோதனைக்கு ஆளாக்கி நிறுத்தும். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, இந்த நிலையை எல்லாம் கடந்துவிட்ட ஒரு வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். சில சமயங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையை முடித்து இவர்களை நாம் பழிவாங்கி விடலாமா, நம்முடைய இழப்பு இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காதா என்கின்ற சிந்தனை வரும் பொழுதெல்லாம் ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். அப்படி உன்னை ஒருவருக்கு நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. அப்படி உன்னுடைய அன்பை பெறுவதற்குரிய தகுதியும் அவர்களுக்கு கிடையாது என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்தில் உன் அன்பை இவர்கள் மதிக்கிறார்களோ, எந்த இடத்தில் உனக்கான மரியாதையை இவர்கள் கொடுக்கிறார்களோ, அந்த இடத்தில்தான் உண்மையான அன்பு என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும். இல்லாது போனால் என் குழந்தையை, எதையும் நினைத்து தேவையில்லாது உன்னுடைய சிந்தனைகளை நீ தளர விட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை என்றும் என்றென்றும் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்து உன்னை நன்மைப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். எதிலும் எந்த உண்மைகளையும் விட்டுவிடாமல் உன்னை தேடி வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, உனக்கு மரியாதை கிடைக்கின்ற இடத்திலும் உன் மரியாதையை குறைத்து கொள்ளும்படி நீயாக நடந்து கொண்டால் அதன் பிறகு யாராலும் உன்னை எந்த நிலையிலும் காப்பாற்றிவிட முடியாது. வாழ்க்கை ஒரு முறை, அதை சந்தோஷமாக வாழ தெரியவில்லை என்றால் அது உன்னுடைய தவறு. அடுத்தவர்களின் மீது பழி போடுவதும் உனக்கு காரணத்தை தேடுவதற்காக ஒவ்வொருவரையும் முன்னிறுத்துவதும் மிக பெரிய தவறு. நீ வாழ வேண்டிய இந்த வாழ்க்கையை நீ வாழாமல் அதை மற்றவர்கள் பெறும்படியான ஒரு சூழ்நிலைக்கு நீயாகவே தள்ளிவிட்டு விட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று கதறுவதில் எந்த ஒரு நியாயமும் இல்லை என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் வெற்றியை பெறுவது என்ன சாதாரணமான காரியமா?
இந்த வாழ்க்கை உனக்கு நன்மையை கொடுக்காமல் போகிறதா என்ன? எல்லா உண்மைகளையும் உனக்கு இந்த வாழ்க்கை எடுத்துச் சொல்ல தயாராகத்தான் இருக்கின்றது. ஆனால் இந்த உண்மைகளை பெறுவதற்குரிய மனநிலையில் நீ இருக்கிறாயா என்பது மட்டும்தான் இங்கு கேள்வி. இதையெல்லாம் பெறுகின்ற மனநிலையோடு நீ இருந்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர என்றும் என்றென்றும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த வெற்றியை எல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் என்னுடைய அன்பினை பெறுவது உனக்கு நிச்சயமாக மிகுந்த நம்பிக்கையை கொடுக்கும். மேலும் மேலும் உனக்குள் மிக பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். என்ன நடந்தாலும் எதை தொடர்ந்தாலும் நம்மோடு இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களையும் நாம் அடையாளம் கண்டு கொள்ளும் பொழுது இவர்களின் உண்மையான குணங்களை தெரிந்து கொள்வதற்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னால் கிடைத்த நன்மைகளை அறிவதற்கு இவர்களுக்கு மனதில்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதையெல்லாம் பெரிதாக கண்டு கொள்ளாதே. யாரிடத்திலும் எதையும் எதிர்பார்த்து நீ இங்கு படைக்கப்படவில்லை. யாரும் உனக்கு இங்கு எதையும் செய்வார்கள் என்று சொல்லி இங்கு நீ உருவாக்கப்படவில்லை. உனக்குள் இருக்கின்ற திறமையை நம்பி இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை உணர்ந்து நீ சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை நீ உனக்காக இந்த வாழ்க்கையை வாழ முயற்சி செய். உன்னை நம்பி இருக்கவர்கள் எல்லோருமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் விரும்புகிறாயோ அப்பொழுது உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்த தயாராகி விட்டார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொள். எந்த சூழ்நிலை மாற்றங்களையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. அதிர்ஷ்டம் என்பது யாருக்கு அடிக்கும் தெரியுமா? யார் ஒருவர் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்கின்றார்களோ, தன்னுடைய முயற்சிகளை கைவிடாமல் முன்னேறி கொண்டிருக்கிறார்களோ, எந்த இடத்திலும் நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்புகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, நல்ல நேரத்தை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை நடத்தும் பொழுது இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒட்டுமொத்த உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நம்பு. எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னை தேடி வருகின்ற ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு.
உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த நேரமும் உனக்கு பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுத்தே தீரும். நீ விரும்பிய வெற்றியை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்க தயாராக இருக்கின்ற இந்த நேரம் அதையெல்லாம் தொடர்ச்சியாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொண்டால் போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து மனநிறைவான உண்மைகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை காயப்படுத்த யார் நினைத்தாலும் அவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட நீ தயாராக இருக்க வேண்டும். மேலும் மேலும் உனக்குள் மன மகிழ்ச்சியை கொடுக்க இந்த வாழ்க்கையில் பல சந்தோஷமான சூழ்நிலைகள் உருவாக இந்த வராகி நிச்சயமாக உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எந்த நேரத்திலும் நான் இருக்கும் பொழுது இனி இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறக்க கூடாது. நல்ல நேரம் உனக்கு வந்த பிறகு இந்த வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த எல்லா உண்மைகளும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் அம்மாவினுடைய அன்பு கிடைத்து விட்டால் போதும், அது நம்மை வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எந்நேரமும் இந்த சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து உனக்கான வெற்றியை உனக்கு எந்நேரமும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இந்த வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கை ஒரு முறை அதை வாழ்ந்து பார்த்து என் பிள்ளை மனமகிழ்ச்சியை முழுமையாக அடைய வேண்டும். நீ திரும்பி பார்த்தால் இந்த வாழ்க்கையில் நீ செய்த சாதனைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் நிலையாக நிற்க வேண்டும். எல்லா விஷயங்களும் உன்னை நிச்சயமாக மனமகிழ்ச்சி படுத்தி உன்னை பேரதிர்ஷ்டத்திற்குள் கொண்டு விட வேண்டும். எதையும் எண்ணி என் குழந்தை நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உனக்கே உனக்கான மாற்றத்தை ஒரு சேர கொடுத்து உன்னை பேரதிசயத்திற்குள் ஆழ்த்த வேண்டிய நேரம் வந்து விட்டது. என்னாலும் உன்னோடு இந்த வராகி நான் பயணிக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.